ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே அரசு விதிமுறைகளை மீறி 80க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டதற்கு சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஒரு வார காலமாக பரமக்குடி வட்டத்துக்கு உட்பட்ட நயினார்கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காடரந்தக்குடி கிராமத்தில் ஏறக்குறைய ஒரு 50க்கும் மேற்பட்ட பனை மரங்களை வந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமான தகவல் தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாங்கள் வந்து இதை தடுக்கணுன்ற ஒரு செயலில் ஈடுபடும் போது அது சம்பந்தமான நபர்கள் வெட்டிக்கிட்டு இருந்தவங்க இடையில ஓடி போயிட்டாங்க. எங்களால் அவங்கள இது பண்ண முடியல.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே நயினார் கோவில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட காடரந்தகுடி கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் உள்ளது. இந்த நிலையில் பனைமரம் தமிழக அரசின் மாநில மரமாக விளங்கி வரும் நிலையில் மேலும் அழிந்து வரும் பனை மரங்களை பாதுகாப்பதற்காக அரசு சட்டம் இயற்றியுள்ளது. பனை மரங்களை வெட்ட மாவட்ட ஆட்சியரிடம் முறையான அனுமதி பெற வேண்டும். இந்த நிலையில் காடரந்தகுடியில் தனியார் பட்டா நிலங்களில் உள்ள 50க்கும் மேற்பட்ட பனை மரங்களை மர்ம நபர்கள் சிலர் அரசு உத்தரவை மீறி வெட்டி செங்கல் சூளை மற்றும் கட்டுமான பணிகளுக்கு விற்றுள்ளனர். சிலர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பனை மரங்களை வெட்ட முயன்ற மரம் வெட்டும் தொழிலாளர்கள் தப்பி ஓடிவிட்டனர். இதுகுறித்து அப்பகுதி கிராமத்தினர் வருவாய்த்துறையினரிடம் புகார் அளித்ததின் பேரில் வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் வெட்டப்பட்ட மரங்களை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த ஒரு வார காலமாக பரமக்குடி வட்டத்துக்கு உட்பட்ட நயினார்கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காடரந்தக்குடி கிராமத்தில் ஏறக்குறைய ஒரு 50க்கும் மேற்பட்ட பனை மரங்களை வந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமான தகவல் தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாங்கள் வந்து இதை தடுக்கணுன்ற ஒரு செயலில் ஈடுபடும் போது அது சம்பந்தமான நபர்கள் வெட்டிக்கிட்டு இருந்தவங்க இடையில ஓடி போயிட்டாங்க. எங்களால் அவங்கள இது பண்ண முடியல. இது சம்பந்தமான முறையான தகவலை நாங்கள் வந்து கிராம நிர்வாக அலுவலர், தலையாரி இவங்களுக்கெல்லாம் தெரிவிச்சோம். அவங்க வந்து அரசு அலுவலர்கள் வந்து இதை அலட்சியமான போக்கில் வந்து கடைபிடிக்கிறாங்க. இது சம்பந்தமாக தக்க நடவடிக்கை அவங்க இது வரைக்கும் மேற்கொள்ளலை. மேலும் வந்து இந்த பனை மரங்கள் வந்து tamilnadu அரசினுடைய பாதுகாக்கப்பட்ட மரங்களில் வருது. ரெண்டாவது வந்து மாநில தேசிய மரமாகவும் இந்த பனை மரம் இருக்கிறதுனால பள்ளி புத்தகத்தில் பிள்ளைங்களுடைய பள்ளி புத்தகத்தில் தேசிய மரம் பனை மரம்னு படிக்கிறாங்க. ஆனால் இந்த பனை மரங்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லா பகுதியிலுமே ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுக்கும் அழிஞ்சுக்கிட்டு வருது. இப்போ உள்ள சூழ்நிலை இந்த பனை மரத்தை பாதுகாக்கும் பொருட்டு இனி வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. இந்த குற்றச்செயல்களை ஈடுபடுவோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி நம்ம ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து நேரடியாக இந்த பிரச்சனைகளை தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு வந்து இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் சார்பாக வலியுறுத்துகிறோம்.